ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய பழைய கிழிஞ்சி போன பிஞ்சு போன கொடையெல்லாம் வச்சு சூப்பரான நாலு reuse ideas தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன் பழைய கொடையை வச்சு. அதுவுமே வந்து நிறைய பேர் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னீங்க. அது நீங்கள் பார்க்கலனா அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் அதை வேணால் போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நாலு பொருட்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட உள்ள பழைய குடை வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து அந்த கொடையோட கிளாத் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுக்கணுங்க. இது மாதிரி கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி விட்டால் அழகாக வந்து அது ரிமூவ் ஆகி வந்துடும். இது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எல்லா எங்கெங்கெல்லாம் வந்து அந்த தையல் வந்து போட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிங்கன்னா அது வந்து அப்படியே அழகாக ரிமூவ் ஆகி வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதோட சென்டர், அதாவது முனை முனை பகுதி இருக்குது பாருங்கள், அங்கே வந்து இந்த மாதிரி வந்து இருக்குங்க. இதை வந்து அப்படியே வந்து நம்ம இழுத்து கட் பண்ணக்கூடாதுங்க. அப்படி இழுத்து கட் பண்ணால் நம்ம கொடையோட கிளாத் வந்து கட் ஆகிரும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த கொடையோட நல்ல பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன மூடி மாதிரி கொடுத்துருப்பாங்க சென்டரில், அதை வந்து நம்ம கழட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாத்தை வந்து நம்ம எடுத்தோம்னா ஈஸியாக வந்து வந்துருங்க. இப்படி தான் வந்து அந்த கிளாத்தை வந்து ரிமூவ் பண்ணணும். இப்போ அந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி வந்து விரித்து விட்டுட்டு இதில் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து அந்த துணி வந்து கொடுத்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஃபுல்லாக வந்து நம்ம கொடைக்கு வந்து ஒரே கிளாத் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து பிட்டு பிட்டாக வந்து சேர்த்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த ஜாயிண்ட்டை வந்து நான் தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கிறேங்க. லேசாக இது போல் இழுத்து விட்டிங்கனாவே அந்த தையல்லாம் வந்து பிரிஞ்சு அந்த கிளாத்து மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து பிரித்து எடுக்கிறேன்ட்டு. இந்த மாதிரி வந்து அந்த கொடையில் உள்ள கிளாத் எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரித்து எடுத்துட்டேங்க. மொத்தம் வந்து ஏழு கிளாத் மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நான் எப்படி வந்து வீடியோவில் போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டுக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாத்தை இப்படி போட்டுட்டு அடுத்தது நெக்ஸ்ட்டு கிளாத்தை வந்து நம்ம ஆப்போசிட் சைடாக வந்து அப்படியே வச்சு விட்டுக்கணுங்க. அடுத்து திரும்பவும் அடுத்த கிளாத்தை வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடாக வந்து வச்சுக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து வச்சுருக்கேன்ட்டு. இந்த மாதிரி வரிசையாக வந்து அந்த ஆறு கிளாத்தையுமே வச்சு விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் வச்சு விட்டுட்டேன். மொத்தம் வந்து ஆறு கிளாத் வந்து நான் இந்த இந்த மாதிரி வச்சு விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டேன். நம்ம எப்படி வந்து போட்டிருந்தோமோ அதே மாதிரி வந்து அதோட பேக் சைடில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கணுங்க. நல்ல பக்கத்தில் வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு. இப்போ இதை வந்து அப்படியே பேக் சைடாக திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுக்கிட்டு அன்ஈவனாக இருக்குது பாருங்கள் அந்த ஓரங்களில், அதை வந்து நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நம்மளுக்கு வந்து கரெக்டாக, அதாவது ஸ்கொயர் ஷேப்னால் ஸ்கொயர் ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கணும். அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத் வந்து நமக்கு தேவைப்படாது, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நம்மளுக்கு சைஸ் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்து இந்த கிளாத்தை அப்படியே நல்ல பக்கமாக திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுட்டு இதில் நம்ம ஜிப்பு வச்சு தைக்க போகிறோங்க. ஜிப்பு வந்து கொஞ்சம் பெரிய ஜிப்பாக வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், இந்த சைஸில் வந்து வாங்கிக்கோங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா பத்து ரூபாங்க. இந்த ஜிப்பை வந்து நம்ம அந்த கொடையோட கிளாத் ரெண்டு கிளாத்துலேயுமே ஓரங்களில் வச்சு நம்ம அப்படியே வந்து தைச்சி விட்டுக்க போகிறோம். ஜிப்பு வந்து எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், ஸ்டிச் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே. அதனால் வந்து இந்த மாதிரி எப்படி வந்து வச்சு தைக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இதோட ஓரங்களை வந்து வச்சு அப்படியே அந்த ஜிப்பை வந்து தைச்சி விட்டுக்கலாம். இப்போ நான் இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ ஸ்டிச் பண்ணி முடித்தோன்னே இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை அப்படியே வந்து சென்டராக வந்து மடித்து போட்டுக்கலாங்க. இப்போ நான் எப்படி வந்து மடித்து போடுறேன் பாருங்கள், இந்த மாதிரி வந்து மடித்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இதை வந்து நான் எப்படி வந்து சைடில் வந்து மடக்கி விடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கோங்க. நம்ம கைகளாலேயே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி மடக்கி விட்டுக்கணும். நான் எப்படி வந்து செய்கிறேன்னு வீடியோவில் பாருங்கள். உங்களுக்கு சொல்கிறது கூட கொஞ்சம் புரியாது, வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து கரெக்டாக அதோட அளவு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு மடக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு மடிப்பு வந்து மடித்தா போதும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் நான் எப்படி வந்து மடிச்சிருக்கேன்ட்டு. இந்த மாதிரி வந்து ரெண்டு பக்கமும் கரெக்டாக ஈவனாக இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கைகளாலேயே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதோட ஓரங்களில் நம்ம ரெண்டு பக்கமும் வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறோங்க. இந்த மாதிரி ரெண்டு ஓரங்களையும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேங்க. ரெண்டு ஓரங்களையும் ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து ஓரங்களை எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து அந்த கொடையோட கிளாத்லேயே ரெண்டு இன்ச் அளவுக்கு அகலம் வந்து வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அந்த ஓரங்களில் ஸ்டிச் பண்ணதை கட் பண்ணோம் பாருங்கள், அதை வந்து நம்ம தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த கிளாத்தை வச்சு இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டு தையல் போட்டுக்கணுங்க. அப்போ வந்து நமக்கு பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டு ரெண்டு ஓரங்களையும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தச்சு முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் நீட்டாக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக அதே அந்த கொடை கிளாத்லேயே வந்து கொஞ்சம் லென்த்தாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை இன்ச் அளவுக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மடக்கி விட்டு ஒரு வார் மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் எப்படி வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மடக்கி விட்டு ரெண்டாக சைடில் மடக்கி விட்டு அதை ரெண்டுத்தையும் வந்து அப்படியே ஒன்றா வச்சு அப்படியே நேராக வந்து ஒரு தையல் போட்டுக்கலாங்க. அதாவது ஒரு வார் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் லென்த்தாக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ லென்த்து அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து பேக்கில் வந்து ஜாயின் பண்ணும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பேக்கில் ஜாயின் பண்ணிட்டும் அந்த வாரம் வந்து ஜாயின் பண்ணிட்டும் வந்துட்டேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி நான் சென்டரில் ரெண்டு பக்கமும் சென்டரில் வச்சு இதை வாரம் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்ட்டு.
அதாவது அந்த பேக்கோட ஓரங்களை வந்து நம்ம வார் வைக்கக்கூடாதுங்க. சென்டரில் ரெண்டு பக்கமும் கரெக்டாக வந்து அளவு பார்த்து நீங்கள் சென்டரில் வச்சு இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு புடி மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இப்போ வந்து சூப்பரான ஒரு பேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பேக்கில் எவ்வளோ பொருட்கள் வேணாலும் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து எதுக்கு இந்த கிளாத்தில் வந்து ரெடி பண்ணோம் அப்படின்னா, மழை டைமில் பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது வெளியே போய் ஜாமான் சாமான்கள்லாம் வாங்குவோம். அதை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிறதுக்குள்ளேயே மழை வந்து அந்த சாமான்கள்லாம் நனைஞ்சு போயிருங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேக் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் வந்து நீங்கள் அந்த வாங்கின பொருட்களை வந்து போட்டு வச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு வரும்போது ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த ஜாமான் மேலே வந்து படவே படாதுங்க. இப்போ பாருங்கள், நான் சும்மா வந்து மளிகை பொருட்களை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பர்ஸு, ஃபோனு இதெல்லாம் கூட நான் இது உள்ளே வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு எந்த எப்படி வந்து மழை பெஞ்சாலுமே நம்ம இந்த பேக்கை வந்து எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் கூட தண்ணி வந்து உள்ளே வந்து போகவே போகாதுங்க. நம்ம எடுத்து நம்ம வாங்கிட்டு வந்த சாமானும் வந்து நம்மளுக்கு அப்படியே இருக்கும், எந்த ஒரு ஈரமுமே இல்லாமல் இருக்கும். இது வந்து சாமான்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, ஏதாவது கிளாத் வைக்கணுன்னா கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் வெளியே மழை டைம் அப்படிங்கிறப்ப கூட நீங்கள் இந்த பேக் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது உள்ளே வந்து நம்ம மடக்கி விட்டு தையல் போட்டுக்கிறதுனால நிறைய பொருட்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாங்க. பார்க்குறதுக்கு வந்து சின்னதாக இருக்கும், தெரி சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் பொருட்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி பாருங்கள், நிறைய பொருட்கள் வந்து உள்ளே வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பேக்கை வந்து நம்ம எப்படி வந்து மடக்கி எடுத்துகிட்டு போகிறதுனா, இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டு இதை அப்படியே வந்து சுருட்டி விட்டு நம்ம அந்த கொடைக்கு வந்து பட்டன் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்கள்ல கொடை மாட்டுறதுக்கு, அதை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி அதை வந்து இதுக்கு மேலே வச்சு பட்டன் மாதிரி போட்டு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப சின்னதாக ஆயிரும் நம்ம இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறப்ப. இப்போ இதை வந்து நம்ம ஹேண்ட்பேக்கில் கூட நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாங்க. இல்லைனா வண்டியில் நம்ம ஸ்கூட்டியில் எங்கேயாவது ஒரு ஓரங்களில் போட்டு வச்சுட்டா நமக்கு மழை டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஐடியா வந்து உங்களுக்கு மழை டைமில் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி உங்ககிட்ட வேஸ்ட்டான கொடை இருந்தால் ஒரு பேக் வந்து ரெடி பண்ணி நீங்கள் வண்டி உள்ளேயே வந்து போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சமயத்தில் ரொம்ப வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் டூ, இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கொடை கிளாத்துலேயே பேலன்ஸ் வந்து இருந்துச்சு பாருங்கள், அதை வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்மக்கிட்ட ஏதாவது பெரிய பிளேட் இருந்தால் வச்சுக்கலாம். என்கிட்ட வந்து சின்ன பிளேட் இருக்கிறதுனால அதை வந்து வச்சுட்டு அதுலேருந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு கொஞ்சம் அகலமாக வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது கட் பண்ணி முடித்த பிறகு இந்த மாதிரி தாங்க சர்க்கிள் ஷேப்பில் இருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து ரெண்டாக மடக்கி அதையுமே வந்து ரெண்டாக மடக்கிக்கலாங்க. இந்த மாதிரி மடக்கினோன்னா இதோட ஓரங்களில் வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து விரித்து விட்டோம்னா இதில் வந்து ஒரு பக்கம் மட்டும் நம்மளுக்கு மார்க் பண்ணது வந்து தெரியும். இதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டு கட் பண்ணும்போது நம்மளுக்கு சைஸ் வந்து கரெக்டாக வருங்க. இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இந்த கட் பண்ண ரெண்டுத்தையுமே வந்து ஒன்றா ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எலாஸ்டிக் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த ஓரங்களில் வந்து வச்சு நம்ம தைக்க போகிறோம். இந்த சைஸ்க்குள்ள எலாஸ்டிக் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து அந்த கொடையோட கிளாத் ஓரத்தில் வந்து நம்ம வச்சு நல்லா இழுத்து விட்டு தையல் போட்டுக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் அந்த எலாஸ்டிக்கு. நீங்கள் அப்படியே வந்து வச்சு தையல் போடக்கூடாது. எப்போவுமே தையல் போடும்போது இந்த மாதிரி இழுத்து விட்டு துணியோடு வந்து சேர்த்து அந்த எலாஸ்டிக்கை வந்து இழுத்து தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கணுங்க. இப்போ நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன் பாருங்கள். நல்லா இழுத்து விட்டு தையல் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் நான் எப்படி த தைச்சிருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ அழகான ஒரு தொப்பி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம போட்டு விட்டோம்னா அவங்க மழை டைமில் சைக்கிளை வந்து ஸ்கூலுக்கு போகிற பசங்களாக இருப்பாங்க. மழை வந்து டக்குன்னு வந்து வரும்போது நம்ம தலை வந்து நனைச்சிட்டே வருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும்போது பேக்கில் கூட வச்சுக்குவாங்க. மழை டைமில் நம்ம தலையில் வந்து போட்டுட்டு வரும்போது தலை வந்து நனையாமல் இருக்குங்க. நீங்கள் ரெயின் கோட் கொடுத்தா கூட தலைக்கு வந்து மாட்டுறதுக்கு வந்து நமக்கு சிரமமாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கும்போது வாட்டர் ப்ரூஃபாக இருக்கிறதுனால கொஞ்சம் கூட வந்து அவங்களுக்கு தலையில் தண்ணி படவே படாது. நீங்கள் உங்கள் பசங்களோட சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த கொடை கிளாத்தை வந்து கட் பண்ணி போட்டு விடலாங்க. நான் வந்து முதல்ல காட்டினது வந்து சின்ன சைஸ் வந்து நான் உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டினேன். இது வந்து என் பையனோட சைஸ்க்கு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதோட ஓரங்கள் வந்து நான் எலாஸ்டிக் தெரியாமல் இருக்கிறதுக்காக மடக்கி விட்டு இன்னொரு தையல் வந்து போட்டிருக்கேங்க. நீங்கள் எலாஸ்டிக் தெரிய வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் த்ரீ, இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கொடையோட கம்பி வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி அந்த கொடை கம்பி நீளமாக இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸ்க்கு வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையுமே வந்து நம்ம கொரடை வச்சு எஸ் ஹூக்கில் வந்து வளைச்சி விட்டுக்கலாங்க. எஸ் ஷேப்பில் கொரடை வச்சு வளைக்கும் போது நமக்கு ஈஸியாக வந்து வளைக்க வரும். இந்த மாதிரி எஸ் ஷேப்பில் வந்து நம்ம வளைச்சி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எஸ் ஹூக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கடையில் வாங்கணும்னா காசு கொடுத்தாங்க வாங்கணும். வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடுற கொடை கம்பியில் வந்து நம்ம ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம நிறைய பொருட்கள் வந்து மாட்டி வச்சுக்கிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்குங்க. நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இது கொடை கம்பி அப்படிங்கிறதுனால நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் வந்து சும்மா உங்களுக்கு வந்து கரண்டி வந்து மாட்டி விட்டு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ கரண்டி வந்து இதில் மாட்டியிருக்கேன், நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. நீங்களும் உங்களுக்கு திங்ஸ் வந்து ஏதாவது வெயிட்டான திங்ஸ் கூட நம்ம இதில் வந்து மாட்டி வைக்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க, கீழே விழாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் நிறைய உங்களுக்கு தேவைப்படுற ஷேப்பில் வந்து எஸ் குக் வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். ஐடியா நம்பர் ஃபோர், இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அந்த கொடை கிளாத்லேயே வந்து இந்த சைஸ்க்கு கட் பண்ணிவிட்டு ஜிப்பு வச்சு தைச்சிருக்கேங்க. சின்ன ஜிப்பு வச்சு உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து தைச்சிருக்கேன்ட்டு. இது தைக்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. ஜிப்பை வந்து வச்சு தைச்சிட்டு சைடில் ரெண்டு பக்கமும் வந்து ஜாயின் பண்ணிட்டா சூப்பரான ஒரு பர்ஸ் வந்து ரெடி ஆயிருங்க. இந்த பர்ஸை நம்ம மழை டைமில் வெளியே போகும்போது இது உள்ள செல்ஃபோன்ஸ், பணம் இதெல்லாம் வந்து நம்ம வச்சு எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் கூட வந்து நனையவே நனையாதுங்க. கொஞ்சம் கூட அது உள்ளே வந்து ஈரம் படவே படாது. நம்ம மற்ற பர்ஸில் எந்த ஒரு பர்ஸ் எடுத்துகிட்டு போனாலுமே கண்டிப்பாக வந்து அது உள்ள கொஞ்சமாவது வந்து ஈரம் வந்து இறங்குங்க. நீங்கள் இந்த கொடை கிளாத்தில் வந்து பர்ஸ் ரெடி பண்ணி போகும்போது கொஞ்சம் கூட அதில் ஈரமே வந்து படவே படாதுங்க. நான் இப்போ வாட்டர் வந்து உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கொடை கிளாத் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு பர்ஸில் வந்து அந்த தண்ணி வந்து நிற்கவே நிற்காது.
இது வந்து மழை டைமில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி பர்ஸ் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஸ்கூட்டியில் வண்டியில் நம்ம போட்டுட்டு எடுத்துகிட்டு போகும்போது கூட எவ்வளோ வந்து அடிச்சுக்கிட்டு மழை ஊற்றுனாலுமே ஒரு சொட்டு தண்ணி கூட அது உள்ளே வந்து போகவே போகாதுங்க. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து கூட காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் பர்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.